வங்கதேசத்தில் நடந்த கலவரத்தின் போது படிப்பை நிறுத்திவிட்டு இந்தியா திரும்பிய மாணவர்கள் மீண்டும் படிப்பை தொடங்க தேவையான உதவிகளை தமிழக அரசு செய்து தரும். வக்பு வாரியத்திற்கு சொந்தமான நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்தால் விரைவில் கையகப்படுத்தப்படும். கிருஷ்ணகிரியில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் இலங்கை வாழ் தமிழர் முகாமில் முகாம் வாழ் இலங்கை தமிழர்களுக்கு வீடுகள் கட்டும் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் வீடுகளை தமிழக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு தலா ஐந்து லட்சம் வீதமாக ரூபாய் இரண்டு கோடியே ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் மதிப்பீட்டில் ஐம்பத்தி ரெண்டு வீடுகள் கட்டப்பட்டு வரும் பணிகளை ஆய்வு கொண்ட அமைச்சர் தொடர்ந்து கிருஷ்ணகிரியில் சிறுபான்மையினர் மக்களை சந்தித்து அவர்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று அவர்களுடன் கலந்துரையாடினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் முப்பது நில அளவையாளர்கள் நியமித்துள்ளோம். விரைவில் வக்பு வாரியத்திற்காக சொந்தமான இடம் எது என்பது அடையாளம் காண்பப்படும். தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் கையகப்படுத்தப்படும். அதே போன்று தவறுதலாக தனியாருக்கு சொந்தமான இடங்கள் வக்பு வாரியத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அவை விடுவிக்கப்படும். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது என்றார். மேலும் வங்கதேசத்தில் நடந்த நடந்து வந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக அங்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் தமிழகம் வர விரும்பினால் அதன் அடிப்படையில் தமிழக அரசு மூலமாக ஐந்து விமானங்கள் மூலம் இருநூற்றி பதினாறு மாணவர்களை வங்கதேசத்தில் இருந்து தமிழகத்திற்கு அழைத்து வந்ததாகவும், அவர்களுக்கு விமான கட்டணம் முதற்கொண்டு அனைத்து வசதிகளும் செய்து அவர்கள் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்க அனைத்து உதவிகளையும் தமிழக அரசு செய்தது என குறிப்பிட்டார். மேலும் மீண்டும் அவர்கள் படிப்பை அங்கேயே தொடர வாய்ப்பு இருப்பதாக உறுதிப்படுத்தியுள்ளனர். எனவே மீண்டும் வங்கதேசத்திற்கு செல்ல உதவி தேவைப்பட்டால் தமிழக அரசு அந்த கோரிக்கை ஏற்று அவர்களுக்கு உதவி செய்யும் என்றார். அப்போது மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சராயு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன், மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், நகர செயலாளர் நவாப், பொதுக்குழு உறுப்பினர் அஸ்லாம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ரொம்ப மகிழ்ச்சி. தமிழகத்தில் தான் முதல் முதலில் வழங்கப்பட்டது. ரெண்டு கோடி ரூபாய் தமிழகத்தில் வழங்கப்பட்ட பிறகுதான் மகாராஷ்டிராவில் தமிழகத்தை சுட்டி காட்டி தான் கேட்டார்கள். எனவே அந்த பணி நடைபெற்று வருகிறது. முப்பது நம்முடைய நில அளவையாளர்களை நியமித்து அந்த பணி இப்பொழுது நடைபெற்று வருகிறது. மிக விரைவில் தமிழகத்தில் உள்ள வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம் எது எது என்பதை அடையாளம் காட்டி ஆக்கிரமிப்பு இருந்தால் அதை ஏற்று நடத்து ஆக்கிரமிப்பை அகற்றி அதை கையகப்படுத்துவது என்றும், அதே நேரத்தில் வக்பு வாரியத்தில் தனியாருக்கு சொந்தமான இடம் வக்பு வாரியத்தில் அதில் தவறுதலாக பதிவு செய்யப்பட்டிருந்தால் அது விடுவிப்பதற்காகவும் தான் அந்த பணி நடைபெறுகிறது.
பங்களாதேஷில் நடந்த கலவரத்தின் போது அங்கே இருக்கிற மாணவர்.
அந்த அசாதாரண தன்மையின் காரணமாக அங்கே இருக்கிற மாணவர்கள் அச்சத்தின் காரணமாக இங்கே தமிழகம் வர விரும்பினார்கள். முதலமைச்சருக்கு அந்த தகவல் பதிவு செய்து எங்கள் துறை மூலமாக முதலமைச்சருடைய ஆணைக்கேற்ற இரநூத்தி பதினாறு மாணவ செல்வங்களை ஐந்து விமானங்களில் படிப்படியாக நாம் அழைத்து வந்து அவர்களுக்கு விமான கட்டண செலவு உள்பட இல்லம் வரையிலும் கொண்டு பெற்றோரிடத்தில் ஒப்படைக்கின்ற பணி முழுவதும் தமிழக அரசு ஏற்று செயல்படுத்தியது. அவர்கள் படிக்கின்ற மாணவர்கள் ஓரிரு மாதங்களில் மீண்டும் திரும்பி அவர்கள் படிக்கிற வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர்களே உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். தேவைப்பட்டால் அவர்களுக்கு உதவி தமிழக அரசு என்றென்றைக்கும் செய்யும். இந்தியாவில் பங்களாதேஷில் நடைபெற்ற அந்த சம்பவத்தில் தமிழக மாணவர்களை மட்டும்தான் தமிழக அரசு எங்கள் துறை சார்பாக விமான கட்டணம் உள்ளடங்கி அவர்கள் இல்லம் வரை சேர்க்கின்ற பணி முழு செலவை உணவு செலவு உள்பட ஏற்றுக்கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.